உறவுகளுக்கு வணக்கம். ஐ வெற்றி தராது, வி தான் வெற்றி தரும். நான் அல்ல நாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணங்களோட கொஞ்சம் உங்களை உணர வைக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். ஒரு நிறுவனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த நிறுவனத்துல மூன்று முக்கியமான பகுதிகள் இருக்கு. எலிமெண்ட்ஸ் சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன சார்? ஒண்ணு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஒரு தொழில் அல்லது ஒரு நிறுவனம்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு இடம் இருக்கும், சில தளவாடங்கள் இருக்கும், அறைகலன்கள் இருக்கும், இதெல்லாம் இருக்கக்கூடியது. எல்லாத்தையும் சேர்த்தது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு பேர். அப்புறம் அந்த நிறுவனம் எப்படி இயங்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கும், ஒரு ஹையரார்கி, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இல்லைங்களா, ஒரு பிசினஸ் மாடல் அப்படிலாம் சொல்றாங்க இல்லைங்களா, இது எல்லாமே சேர்ந்தது சிஸ்டம்ஸ் இருக்கும். இந்த ரெண்டையும் விட முக்கியமானது என்னங்க மூணாவதுன்னா அதை தான் கம்பைன்டு ஐ அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தனி மனிதர்களா இருக்கக்கூடியவங்க சேர்ந்து உழைக்கக்கூடிய ஒரு இடம். இந்த மூணும் இருந்தாதாங்க அது ஒரு பிசினஸ் அல்லது ஒரு ஒர்க் பிளேஸ் அல்லது ஒரு கம்பெனி, நிறுவனம், தொழில் அமைப்பு. அப்ப இந்த இடத்துல முக்கியமானது என்னங்கன்னா, நம்ம திரும்ப திரும்ப பார்வை வச்சுக்கிட்டே இருக்கிறோம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சிஸ்டம்ஸுக்கும் நமக்கு வேலை இல்லைங்க. இந்த கம்பைன்டு ஐ எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு. அதுக்காக நான் இப்போ உங்களுக்கு ஒரு டூல் கொடுக்க போறேன். இந்த டூலை சைக்காலஜில நாங்க என்ன சொல்லுவோம்னா மீ Values, we Values அப்படின்னு பார்க்க சொல்லுவோம். முதல்ல அது என்னன்னு கொடுக்குறேன், அதற்கு பிறகு அதெல்லாம் நீங்க எழுதி இதுல நீங்க என்னென்னவா இருக்கிறீங்கன்னா பார்க்கணும், எந்தெந்த வேல்யூஸ்க்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு பார்க்கணும். மீ வேல்யூஸ்னா என்ன சார்? மீ வேல்யூஸ்னா என்னுடைய Personal Values. பர்சனல் வேல்யூஸ்னா உதாரணத்துக்கு சொல்றேனே, சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பொய் சொன்னா மட்டும் பிடிக்காது. அந்த நபர் நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்காக கொஞ்சம் ஜாலியா பார்ப்போமே, ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த லவ் பண்ணுகிறவரு தண்ணி அடிச்சா தம் அடிச்சாலாம் கூட பேசாம இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு பொய் சொன்னா பிடிக்காது. இது என்ன சார்னா இது அவங்களுடைய பர்சனல் வேல்யூ, மீ Values. அவன் எனக்கு இப்படிதாங்க, இதெல்லாம் கூட பரவாயில்ல, ஆனா இதை மட்டும் ஒத்துக்க மாட்டேங்க, எனக்கு இதாங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியம் அப்படிலாம் சொல்றாங்க. இப்படி தனி மனிதர்கள் சில வேல்யூஸ முன்னிறுத்துவாங்க. சில பேருக்கு பாத்தீங்கன்னா நேரம் தான் முக்கியமா இருக்கும். புகழ்பெற்ற பேச்சாளர் வாணியம்பாடி பேராசிரியர் அப்துல் காதர் ஐயா மேடையிலேயே ஒரு தடவை சொன்னாரு, எல்லாரும் கையில தான் கடிகாரத்தை கட்டிக்கிட்டு இருப்பாங்க, ஆனா Murugabarathi காலில் கடிகாரத்தை கட்டிக்கிட்டு ஓடுறாரு அப்படின்னு என்ன சொன்னாரு. ஏன்னா நான் அவ்வளவு நேரம் பார்ப்பேன், அவர் வருகிற நிகழ்ச்சியை அப்படி நேரத்துக்கு அப்படி ஆரம்பிச்சோம். அவர் அதுக்காக சொன்னாரு, இவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கக்கூடாது அவர் படிச்சேன் அப்படின்னு. ஆனா அது என்னை பொறுத்த வரைக்கும் முக்கியமான வேல்யூ, பர்சனல் வேல்யூ.
இதை எல்லாருக்கும் அப்ளை பண்ண வைக்க முடியாது இல்லையா? இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் முக்கியமானதாக இருக்கும். இதை தான் Values சொல்றோம். இந்த அடிப்படை நம்பிக்கைகளை தான் அவருடைய பர்சனாலிட்டி, ஆளுமை கட்டமைக்கப்படுகிறது. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் உளவியல் இருந்து நமக்கு சில விஷயங்கள் புரியும். இவருக்கு இது முக்கியமானது அப்படின்னு இந்த மீ Values நிறைய பேருக்கு நிறைய விதமாக மாறுபடும். சோ இது ஒரு தனித்துவம்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். என்னென்னலாம் மீ Values இருக்குன்னு நான் லிஸ்ட் உங்களுக்கு நான் பேசிட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு சைட்ல இருக்கும், அதை நீங்க தொடர்ந்து பாருங்க. நான் தனியாகவும் வேணாலும் இமேஜா கொடுக்குறேன். ஆனா இந்த விஷயம் ரொம்ப முக்கியமானதுங்க. நாம என்னென்ன மாதிரியான வேல்யூஸுக்கு உட்பட்டவர்கள் இதை சிந்திச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கூடுதலா கொஞ்சம் சைக்காலஜிக்கல் பிரசன்டேஷன் நினைச்சுக்காதீங்க. இது புரிந்தாதான் ஏன் டீம்ல செயல்படணுங்கிறது உங்களுக்கு புரியும். அதனால அதையும் சொல்லிடுறேன். ஒரு மனிதன் செயல்பாடு எப்படி அமைகிறது அப்படின்னா, இந்த செயல்பாடை நடத்தை, பிஹேவியர்னு சொல்றோம். இந்த பிஹேவியர் எதை பொறுத்து அமையுதுன்னா, இதுக்கு முன்னாடி எமோஷன்ஸ், நம்முடைய உணர்ச்சியை பொறுத்து. ஒரே விஷயத்த நம்ம வந்துட்டு கோபமா இருக்கும் பொழுது ஒரு மாதிரி செய்வோம், சந்தோஷமா இருக்கும் போது வேற மாதிரி செய்வோம். கிரிக்கெட்ல ஒருத்தர் பேட்டிங் பிடிச்சிருக்காரு, சிக்ஸ் அடிச்சா எப்படி ரியாக்ட் பண்ணுவாரு, அல்லது அவர் அவுட் ஆனா எப்படி ரியாக்ட் பண்ணுவாரு, இது ரெகுலர். ஆனா இதுக்கு நான் தலைகீழா சொல்றேன். ஒருத்தர் அவுட் ஆகும் பொழுதே பாத்தீங்கன்னா சில நேரம் பேட் எடுத்து ஸ்டம்பை உடைப்பாரு, சில நேரம் அமைதியா டல்லா வெளியில போவார், சில நேரம் பாவியலா அப்படின்னு வந்துகிட்டு ஒரு விரக்தி சிரிப்பு சிரிச்சுட்டு போவாரு. என்ன சார் அவுட்டு அவுட்டு தானே? அப்ப இங்க நடந்தது ஒண்ணுதான், ஆனா அவருடைய பிஹேவியர் ஏன் மாறுதுன்னா, அவர் என்ன எமோஷனல் ஸ்டேட்ல இருந்தாரோ அதை பொறுத்து பிஹேவியர் மாறுது. இந்த எமோஷன்ஸ் எங்க இருந்து சார் வருது அப்படின்னா, அதை அவர் எப்படி பார்க்கிறாரோ, எப்படி எடுத்துக்கிறாரோ, எப்படி யோசிக்கிறாரோ, தாட்ஸ். இந்த தாட்ஸ்ல இருந்துதான் இந்த எமோஷன்ஸும் பிஹேவியர்ஸும். அப்ப முதல்ல கரெக்ட் பண்ண வேண்டியது தாட்ஸ். அதனாலதான் எண்ணங்கள் மேல நம்ம கவனத்தை வைக்க சொல்றோம். ஆக்சுவலா இந்த எண்ணங்களும் ஏன்டா மனுஷனுக்கு மனுஷன் மாறுது? ஒரே சம்பவத்தை இவன் வேற மாதிரி பாக்குறான், இவன் வேற மாதிரி பாக்குறான் அப்படின்னா அதற்கு காரணம் இவருடைய நம்பிக்கைகள் Values வேற, இவருடைய நம்பிக்கைகள் Values வேற. பிலீஃப்ஸ் அண்ட் Values, விழுமியங்கள், கோட்பாடுகள் அப்படின்னா தமிழ்ல மொழிபெயர்க்கிறோம். ஆனா நான் என்ன பண்ணுவேன்னா சில விஷயத்தை அப்படியே வச்சுக்கலாம், Values வேல்யூஸ்னே கூட வச்சுக்கலாம் நீங்க. ஸோ வேல்யூஸும் பிலீஃப்ஸும் தான் என்னங்க பண்ணுது, ஒட்டுமொத்த மனிதனுடைய அந்த பர்சனாலிட்டியை வடிவமைக்குது. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் ஏன் இந்த மீ வேல்யூஸை இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம்னு புரியும். அப்ப வி வேல்யூஸ்னா என்ன சார்னா, பொதுவாக சேர்ந்து இயங்கும் பொழுது சில Values முக்கியமா இருக்கும். உதாரணமா என்னுடைய நிறுவனத்துக்குன்னு சில Values இருக்கும். கல்ச்சர் அப்படின்னு பேர். இந்த நிறுவனத்துக்கு கார்பரேட் கல்ச்சர்னு சொல்றோம், கம்பெனி கல்ச்சர்னு சொல்றோம். அந்த நிறுவனத்துல சில Values முக்கியமா சொல்லியிருப்பாங்க. நம்முடைய நிறுவனத்தை பொறுத்தவரை இது முக்கியமானது அப்படின்னு சொல்லி விஷன், மிஷன், Values அப்படின்னு நீங்கள் எந்த நிறுவனத்துல வேலை பார்த்தாலும் இதை நீங்க கேட்டு அவசியம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த நிறுவனத்துல இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். நான் இதை உங்களுக்கு இன்னும் எளிமையா சொல்றேனே. பிரபல எழுத்தாளர் சோமவள்ளியப்பன் அழகா சொல்லியிருப்பார். அவர் வந்து வேர்ல்பூல்ங்கிற நிறுவனத்திலையும் பெப்சிங்கிற நிறுவனத்திலையும் ரெண்டுலையுமே பணியாற்றினாராம். அவர் சொல்லுவார், ரெண்டுமே கல்ச்சர்ல பயங்கர டிஃபரெண்ட். வேர்ல்பூல் வந்து ஒரு கம்பெனி வந்து கவர்மெண்ட் கம்பெனி மாதிரி இருக்கும். அங்க வந்து நாங்க வந்து பக்காவா ஃபார்மல்ஸ் அப்படியே இன் பண்ணி டை போட்டு ஷூ கட்டி இந்த ரேஞ்சில் தான் அங்க ஆஃபீஸ்க்கு போகணும். பெப்சியில இதுக்கு ஆப்போசிட், அப்படி போன ஆஃபீஸ்க்குள்ள விட மாட்டாங்க. அங்க எப்படி இருக்கணும்னா ஜீன்ஸ், டிஷர்ட் விதவிதமா தான் இருக்கணும். ஏன் அப்படின்னா இது அந்த கம்பெனி கல்ச்சர், இது இந்த கம்பெனி கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவார். இதை புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் போய் பெரிய பிரச்சனையா எடுத்துக்க கூடாது. என்னுடைய மீ வேல்யூஸோட ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய கம்பெனியில என்னால வேலை பார்க்க முடியாது. ஆனா என் மீ வேல்யூஸ்ல அதிக முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு 2-3 விஷயத்துக்கு நிறுவனத்துல முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னா நான் ஒத்து போகலாம். இதுதாங்க மனிதர்களுடைய வாழ்க்கை. ஒரு கணவன் மனைவி குடும்பமா இருந்தாலும் சரி, வேலை பார்க்கிற இடமா இருந்தாலும் சரி, நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா எல்லாரும் ஸ்பெஷல், எல்லாருடைய Personal Values மீ வேல்யூஸும் மாறும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனா சேர்ந்து செயல்படும் பொழுது ஒருவர் இன்னொருவரோடு முரண்பட்டு நிற்காமல், ஏ Values தான் ரைட்டு, ஓ Values தான் ரைட்டுன்னு சண்டை போட்டுக்காம என்ன செய்ய முடியுங்கன்னா, இந்த இடத்துல இந்த வேலைக்கு இந்த ரோலுக்கு இந்த வேல்யூஸ்க்கு தான் ப்ரிஃபரன்ஸ், ஏன் வேல்யூஸ்க்கு கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இந்த விஷயத்தை முடிச்சு கொடுப்போங்க அப்படின்னு நினைக்கிறது தாங்க we values. ஒரு சமூகமா ஒரு நிறுவனமா சுமூகமா இயங்குறதுக்கு இந்த வி வேல்யூஸ்ல நீங்க கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியங்க. ஆனா அந்த we values உங்க மீ வேல்யூஸ்க்கு கான்ட்ராஸ்டா இல்லாம பாத்துக்கங்க. ஏன் சார்? சார் எனக்கு உண்மை பேசுறதா ரொம்ப முக்கியம் அப்படின்னா நான் போய் மார்க்கெட்டிங் செய்ய லாய்க்கே இல்லை சார் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களா இல்லையா? காலங்காலமா சொல்றோமா இல்லைங்களா? மார்க்கெட்டிங்னா என்ன அப்படின்னு கேட்டா கையில பையி, கழுத்துல டையி, வாயில பொய்யி அப்படின்னு சொல்லி பழகிட்டோம். உடனே மார்க்கெட்டிங் பண்றவங்களாம் பொய் தான் பேசுறாங்களான்னு என்னோட சண்டைக்கு வந்துடாதீங்க, ஒரு கிண்டலுக்காக சொல்றேன். ஆனா என்னுடைய வேல்யூ அதுதாங்கும் பொழுதே நான் என்னங்க பண்ண முடியாதுன்னா நான் அந்த இடத்துக்கு சிந்திக்கவே முடியாது. நான் மற்ற வேலைகளை செய்யலாமா? செய்யலாம். இப்ப நான் பொய் சொல்லாம இருக்கலாமா? இருக்கலாம். மற்றபடி என் நிறுவனத்துல சில விஷயங்களை சொல்ல சொல்றாங்களா, அதை வெறுமனே சொல்றதோட என் வேலை முடிஞ்சிச்சு.
இந்த மாதிரி என்னுடைய வேல்யூஸை நான் பிரிச்சுக்கிறேன். வி வேல்யூஸோட ஒத்து போக பயிற்சி செய்யுங்க. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. Be a Roman in Rome அப்படின்னு ஆங்கில பொன்மொழி சொல்லுது. எல்லாருமே என்னங்க சொல்லி தர்றாங்கன்னா, மத்தவங்க செய்யற தப்ப நீங்க செய்யுங்கன்னு சொல்லலைங்க. பல மனிதர்களோடு சேர்ந்து இருக்கும் பொழுது சில விஷயங்கள்ல மட்டும் உங்களுடைய கொள்கைகளுக்கு முரண்படாத சில விஷயங்கள்ல மட்டும் ஓகே அப்படின்னு சேர்ந்து இயங்குங்கள். அப்பது நீங்க இந்த உலகத்திற்கான மனிதராக, வெற்றிகரமான மனிதராக எப்பொழுதும் வலம் வரலாம். சரிங்களா? சோ அதை பற்றி நாம இன்னும் விரிவா அடுத்த பகுதியில சிந்திக்கலாம். நன்றி.